கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் vanjinathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கூட சொல்லலாம், get out modi என்ற முழக்கம் வந்து ஹேஷ்டாக் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாக இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்விக்கான நிதியை வந்து ஒன்றிய அரசு தர மறுக்கிறது. annamalai அவர்கள் கூட udhayanidhi குறித்து தவறாக பேசியிருக்காரு, உங்க வீட்டுக்கே நேராக வரேன்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்காரு. udhayanidhi அவர்களும் பதிலுக்கு வந்து அண்ணா சாலைக்கு முதல் வந்து பாரு அப்படின்ற மாதிரியான கருத்தை வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இங்கே இந்தி திணிப்பை வந்து மையப்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் வந்து பேசப்பட்டு இருக்கிறது. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, அடிப்படையான பிரச்சனை வந்து ஒன்றிய அரசாங்கம் இந்தியை நீங்கள் ஏற்றுக்கிட்டா தான் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது தான் அடிப்படையான பிரச்சனை. மற்றதெல்லாம் வந்து திசை திருப்புறதுக்காக annamalai பேசுகிற விஷயம். அப்போ டிபேட் வந்து நீங்கள் நாங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிட்டா தான், இந்தியை அரசு பள்ளியில் கற்பித்தால்தான் உங்களுக்கு நிதி தருவோன்னு சொல்கிறது சரியா தவறா, அதுதான் மக்கள் வந்து முடிவு பண்ணணும். அப்படி ஒரு ஒன்றிய அரசாங்கம் சொல்ல முடியுமா? மோடி வீட்டிலேருந்து எதுவும் பணம் கொண்டு வராங்களா? நிர்மலா சீதாராமன் வீட்டிலேருந்து எதுவும் பணம் கொண்டு வராங்களா? தமிழ்நாடு மக்கள் கொடுத்த வரி பணத்தை நீ பிடிங்கிற, பிடுங்கிட்டு அதை திரும்ப வந்து கேட்டால் நான் தரமாட்டோன்னு கண்டிஷன் போட்டால் என் காசுகிட்ட நீ வாங்குற, வாங்கிட்டு திருப்பி அதை நான் திருப்பி தரணும்னா நான் சொல்கிறதா நீ கேட்கணுன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள். சரிங்களா? இப்படி தான் பல மாநிலங்களுக்கு இந்த விஷயத்துன்னு இல்லை, எல்லா விஷயத்திலும் அப்படி தான். இப்போ பேரிடர் மேலாண்மை நிதி மற்ற மாநிலத்துக்கெல்லாம் கொடுக்குற, தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்ற. இப்படி எல்லா விஷயத்திலும் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ மொத்தமாக தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்கிறது அப்படின்றது பிரச்சனை எங்கே வருதுன்னா, தமிழ்நாட்டோட கல்வி அவங்களை அச்சுறுத்துது. தமிழர்கள் வந்து இருமொழி கொள்கையை வைத்து குறிப்பாக ஆங்கிலம் பயின்று உலகம் முழுவதும் போய் ஒரு அறிவார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் வளர்ச்சி பெறுறது அப்படின்றது வந்து ஆர்எஸ்எஸ் தனது பிற்போக்குத்தனத்தை நுழைக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது காரணம் கல்வி. இதை நீதி கட்சி காலத்திலே வந்து உணர்ந்தாங்க. சங்க காலத்திலேருந்தே நம்மளுக்கு வந்து ஒரு கல்வி தொடர்பான ஒரு பெரிய மரபு வந்து இருக்குது. இடையில பார்ப்பனர்கள் அதை ஒழிச்சாங்க. திரும்ப நீதி கட்சி பெரியார்லாம் வந்து மறுபடியும் அதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றதான். இப்போ தமிழ்நாட்டின் கல்வி அவர்களை உறுத்துகிறது அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இப்போ கல்வியை ஒழிக்கணும்னா என்ன செய்யறது? இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்ணாங்க? இப்போ பீகாரில், ராஜஸ்தானில் எல்லாத்துலேயும் பீகாருக்குன்னு தனி மொழி இருந்துச்சு, ராஜஸ்தானுக்கு தனி மொழி இருந்துச்சு, பெங்காலில் வந்து அவங்களுக்கு தனி மொழி இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி அங்கே ஹிந்தி படம் தான் ஓடுது, பெரும்பாலும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அவர்களை வந்து ஒரு இந்தி பேசும் மக்களாக மாற்றுவது அப்படின்னா அது வந்து மொத்தமாக ரெண்டு விஷயத்துக்கு, ஒன்று பாஜகவோட பிற்போக்கான பிரச்சாரம், ஆர்எஸ்எஸோட ஒரு முக்கியமான கொள்கை இருக்குது. ஆர்எஸ்எஸ் வந்து மொழி வழி மாநிலங்கள் என்பது இருக்கக்கூடாது, மொழி வழி தேசிய இனம் இருக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழி வழி தேசிய மா அடிப்படையில் வந்து மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட போது எதிர்த்த அமைப்பு ஆர்எஸ்எஸ். இன்றைக்கி அவங்களுக்கு இந்த மொழி வழி மாநிலத்தை அழிக்கணும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதையெல்லாம் மாற்றிட்டு டெல்லியில் ஒரே ஒரு பேரரசர், அவர் கீழே மாவட்டங்கள், அப்படி தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பார்ப்பனர் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டில் இல்லை, அவர்களுக்கென்று சொந்தமாக எந்த மாநிலமும் கிடையாது. அப்போ நம்மளுக்கு என்னைக்கா இருந்தாலும் இந்த மொழி வழி மாநிலம் என்பது அச்சுறுத்தல் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. அப்போ ஒரு மாநிலத்தை வந்து ஒழிக்கிறது அப்படின்னா ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு ஒரு மொழி, ஒரே மொழியை வந்து கொண்டு வர்றது அப்படின்றது முக்கியமாக இருக்குது. அதனால தான் சமஸ்கிருதத்தையும் இந்தியும் வந்து திணிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், சமஸ்கிருதம் எத்தனாயிரம் பேர் இந்த நாட்டில் பேசுகிறாங்க? உங்களுக்கு தெரிஞ்சு யாராலும் பேசுகிறாங்களா? இந்த வீடியோ கேட்குற யாராலும் யோசிச்சு பாருங்கள், யாராவது சமஸ்கிருதம் பேசுகிறாங்களா? ஈவன் வந்து பார்ப்பனர் சமஸ்கிருதம் பேசுகிறாங்களா? பேச தெரியுமா அவங்களுக்கு? மந்திரம் தானே தெரியும், என்ன அர்த்தம்னு கூட தெரியாது. ஆனால் அந்த மொழிக்கு பல நூறு கோடி ஒதுக்குறாங்க, ஆனால் தமிழுக்கு ஒதுக்க மாட்றான், மற்ற மொழிக்கு ஒதுக்க மாட்றான். அப்போ என்ன நோக்கம் பாருங்க. செத்து போன ஒரு மொழி, இருபத்தாறாயிரம் பேர் தான் அதை பேசுகிறதா அஃபீஷியலாக ரெக்கார்டு இருக்குது. அந்த மொழிக்கு நீங்கள் ஏன் அப்படி வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இப்போ மற்ற மாநிலங்களை ஒழித்தது போல் தமிழ்நாட்டை ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்தியா அவங்க திணிக்கிறாங்க. அதுக்கு தான் புதிய கல்விக் கொள்கையை வந்து, தேசிய கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வராங்க. சரிங்களா? அஞ்சாம் வகுப்பில் பாஸ் ஆகணும், எட்டாம் வகுப்பில் பாஸ் ஆனால் தான் அடுத்த வகுப்புக்கு போக முடியும். இங்கே அஞ்சாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அப்படின்னு ஒரு வச்சா அப்போ எந்தெந்த வகையெல்லாம் தமிழ்நாட்டோட கல்வியை அழிக்கிறது அப்படின்றதுக்கான வேலையை தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரு மான் ஒரு ஒரு மாநிலத்தில் என்ன கல்வி முறை இருக்கணுன்றது யாருங்க தீர்மானிக்கணும்? அந்த மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் இருக்குது. அவங்க சட்டம் இயற்றி தமிழ்நாட்டு சட்டமன்றம் தீர்மானிக்கணுமா? டெல்லியில் உள்ள சில அதிகாரிகள் உட்காந்து நீங்கள் தீர்மானிப்பீங்களா சொல்லுங்கள். எங்கள் மாநிலத்துக்கு நாங்கள் தானே முடிவு பண்ண முடியும். இப்போ தமிழ்நாட்டுக்கும் காஷ்மீருக்கும் அஸ்ஸாமுக்கும் கேரளாவுக்கும் ஒரிசாவுக்கும் பெங்காலுக்கும் கர்நாடகாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரே மாதிரியான பாடத்திட்டம், ஒரே மாதிரியான கல்வி முறை எதுக்கு வைக்கணும்? எல்லாமே வேறுபட்ட ஒரு கல்ச்சரில். அப்படி இருக்கிற போது எங்களுக்கான மொழி, நாங்கள் என்ன பாடத்திட்டம் வைக்கிறது, இதையெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீ எதுக்கு அங்கே உட்காந்து முடிவு பண்ணுறது தான் முக்கியமான கேள்வி. சரியா? இதில் ஏதாவது குறைகள் சிக்கல் இருந்தால் நீ சுட்டி காட்டு, அதை சரி பண்ணுவோம், அவ்வளோதான். அப்படி இல்லாமல் ஒரு மா இப்போ நீங்கள் இந்திய அரசியல் சட்டம் கூட்டாட்சி அரசியல் சட்டம், ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர். கூட்டாட்சி என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு கான்ஸ்டியூஷனல் யூனிட், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு கான்ஸ்டியூஷனல் யூனிட். அப்போ செப்பரேட்டான ஒரு அரசியல் சட்ட அழகாக இருக்கக்கூடிய மாநில அரசை நீ எப்படி கட்டுப்படுத்துவ? ஆரம்பத்தில் இப்போ வந்து இடையில பிஜேபி ஒரு வாதத்தை வச்சாங்க, மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு அப்படின்ற வார்த்தை ஆரம்பத்தில் அம்பேத்கர் வைக்கல, அதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு. சரி, அப்படி வந்தால் கல்வி என்பது மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டத்தில் கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. எமர்ஜென்சி பீரியடில் தானே போச்சு பொதுப்பட்டியலுக்கு. அது திரும்ப கொண்டு வரணும்ல. ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து இதையும் கொண்டு வா, ஏன் கல்வியை கொண்டு வர மாட்டேற? இப்போ கல்வி என்ற விஷயம் அரசியல் சட்டம் உருவாக்குற போது அரசியல் நிர்ணய சபையில் உள்ள அறிஞர்கள் எல்லாம் விவாதித்து அது மாநில அரசுகிட்ட தான் இருக்கணும்னு சொன்னாங்க. இடையில காங்கிரஸ் வந்து தேவையில்லாமல் அதை வந்து அங்கே கொண்டு போனாங்க. காங்கிரஸில் அன்றைக்கி ஆர்எஸ்எஸ்காரெல்லாம் நிரம்பி இருந்தாங்க. அவங்க பிளான் பண்ணி தான் வந்து எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க. அப்படி போன ஒரு விஷயந்தான். அப்போது ஒரிஜினலாக நோக்கம் வந்து கல்வி என்பது அந்தந்த மாநில மக்கள், அந்தந்த மாநில அரசு, சட்ட மாநில சட்டமன்றம் தான் தீர்மானிக்கணும் போது நீ எதுக்கு அங்கே உட்காந்துட்டு அது இது அப்படின்னு ஒன்று சொல்கிறன்றதான் நம்ம கேள்வி. இதான் அடிப்படையான கேள்வி. ரெண்டாவது, வரி பகிர்வு மற்ற விஷயங்கள்லாம் வந்து அது வந்து நாங்கள் கொடுக்குற வரி தான், அதை எங்களுக்கு கொடுக்க வேண்டியது உன் கடமையும் பொறுப்பும் இருக்குது. இதை வச்சுட்டு மிரட்டுறது அப்படின்றது வந்து இது ஒரு கூட்டாட்சி நாடாக வந்து அப்புறம் இருக்க முடியாது அப்படின்ற நிலையை நோக்கி தான் அது வந்து போகுது. எல்லாரையும் அப்படி மிரட்டி எதுவுமே தரமாட்டோம், எங்கள் கொள்கையை தான் ஏற்றுக்கணும்.
இல்லை, மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது நல்லதான்னு சொல்கிறாங்க.
மூணாவதாக ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறத தமிழ்நாட்டில் யார் தடுத்தா சொல்லுங்கள். இப்போ மதுரையில் எத்தனையோ இடத்துல போய் ஹிந்தி படிக்கிறாங்க, பல இடத்துல ப்ரைவேட்டில் படிக்கிறாங்கல்ல, அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஜெர்மன் படிங்க, ஜப்பான் படிங்க, ஹிந்தி படிங்க, ஒரியா படிங்க, பெங்காலி படிங்க, எது வேணாலும் படிங்க. அது யா மலையாளம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், யாருக்கு என்ன பிரச்சனை? தனியாக போய் படித்துக்கலாம். நீங்கள் எங்கே பிரச்சனை வருதுன்னா ஸ்கூலில் கட்டாயமாக நீ ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க. கட்டாயமாக எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? காரணம் சொல்லு. கட்டாயமாக இந்தியை ஏன் படிக்கணும்?
இல்லை, அரசு பள்ளி மாணவர்கள்லாம் முன்னுக்கு வரக்கூடாதா? ஏன் அவங்க படித்தா த என்ன?
அதாங்க, ஹிந்தி படித்தா முன்னுக்கு வந்துடுவான்னு ஆதாரத்தை காட்டு. ஹிந்தி படித்தா எங்களுக்கு வந்து உலக அளவில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னா படிச்சுட்டு போகிறோம், என்ன பிரச்சனை இருக்குது? இப்போ ஆங்கிலம் படிக்கிறதுனால எங்களுக்கு உலகளாவிய வாய்ப்பு இருக்குது, நாங்கள் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி உலகம் முழுக்க தமிழர்கள் போய் வந்து எல்லா ஐடி நிறுவனங்கள், அமெரிக்காவில் உள்ள பெரும்பாலான மருத்துவர்கள், பொறியாளர்கள் எல்லாம் வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க. லண்டன்லேருந்து யூரோப் முழுக்க வந்து இருக்கிறாங்க. அதுக்கு ஆங்கிலம் படித்ததான் முக்கியமான காரணம். அதை உருவாக்கியது திராவிட இயக்கம், சரிங்களா? இப்போ நீ ஹிந்தி படித்து எங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கிது, எங்கே வேலை கிடைக்குன்னு சொல்லு. பானிபூரி கடையிலையா? எங்கே வேலை கிடைக்கும்? இப்போ ஹிந்தி படிச்சுட்டு அங்கே இருக்கிறவன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பத்து லட்சம் பேர் ஃபெயில் ஆயிருக்கான் ஹிந்தியில், அவனுக்கே நீ ஹிந்தி சொல்லித்தர முடியல. நீ இன்னைக்கு ஹிந்தி படித்தவன் போகிறான், கும்பமேளாவில் போய் எப்படி கிடக்குறான் பாருங்க, அங்கே என்ன கூத்து நடக்குது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் பாருங்கள். இப்போ ஆங்கிலம் நல்லா படித்து சொந்த தாய்மொழியை படித்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கவன் கும்பமேளாவில் இப்படி கூத்தடிப்பானா? இப்படி பிற்போக்குத்தனத்தில் மூழ்கி இருப்பானா? தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் கும்பமேளாவுக்கு போகிறாங்க?
ஏன் போகல? இப்போ இந்த கல்வி தான் அது காரணம். கல்வி வந்து சிந்தனையை உருவாக்கும். அங்கே போய் நீங்கள் ஐம்பது கோடி பேர் போய் வந்து ஒரு ஆற்றுல குளிச்சா அது என்னங்க ஆகும்? அந்த தண்ணியில் போய் அப்படி குளிக்க முடியுமா? அப்படி என்ன தேவை அவசியம் வந்திருக்கு? அப்படி ஒன்றும் கிடையாது. ரயிலில் போய் உடைக்கிறான், பூரா கலவரம் பண்ணுறான், சரிங்களா? அப்போ சாகுறான். அப்போ இப்படியெல்லாம் வந்து மக்கள் இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த சிந்தனை. அந்த சிந்தனையை வந்து எங்கள் தாய்மொழியும் ஆங்கிலம் வந்து கொடுக்குறது போதும். ஏன் மாணவர்கள் மேல் மூன்றாவதாக ஒரு மொழியை திணிக்கணும், கட்டாயப்படுத்தி ஏன் திணிக்கணுன்றதான் நம்ம கேள்வி. அப்போ திணிக்க வேண்டிய தேவையும் அவசியம் வந்து கிடையாது. ஏற்கனவே மாணவர்கள் கல்வி சுமை வந்து கடுமையாக இருக்கு. நம்ம பிள்ளைகள்லாம் இன்றைக்கி எப்படி படிச்சுட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். அப்போ அவங்க மேலே இன்னொரு மொழியை கட்டாயமாக திணிக்கிற போது அது தேவையற்றதாக வந்து இருக்குது. ஹிந்திக்கு எல்லாருக்கும் டீ டீச்சர் போடுவீங்களா எல்லா ஸ்கூல்லையுமே? எதுக்கு? அதனால் என்ன இப்போ நான் ப்ராக்டிக்கலாக நம்ம பேசுவோங்க, நடைமுறையிலேருந்து பேசுவோம். இன்றைக்கி தமிழ்நாடு தமிழும் ஆங்கிலம் படித்து வளர்ந்துருக்கா இல்லையா? உத்தரப்பிரதேசம் ஹிந்தி தான் முழுசாக படிக்கிறாங்க. அவங்க தமிழும் படிக்கலை, ஆங்கிலம் பெரிய அளவில் படிக்கலை. இதை விட அவங்க பின்தங்கி இருக்காங்களா இல்லையா? எல்லா நிதியும் உத்தரப்பிரதேசம் கொட்டுறீங்க, எல்லா நிதியும் பீகாரில் தான் கொட்டுறீங்க, ஏன் பின்தங்கி இருக்காங்க? அப்போ உலக தொடர் மொழியாக ஆங்கிலம் தேவை அப்படின்றத நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறோம். ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கிறோம். தனிப்பட்ட முறையில் ஹிந்தி தேவைப்படுறவங்க படிச்சுக்கலாம். இப்போ ஒரு தமிழ்நாட்டில் நூறு பேர் படிக்கிறாங்கன்னா ஒரு நாலு பேர் டெல்லிக்கு போகணும், எனக்கு ஹிந்தி தேவைன்னா நாலு பேர் தனியாக படிச்சுக்கணும். எதுக்கு தொண்ணூத்தாறு பேர் படிக்கணும்? இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், பீகார் எல்லா இடங்கள்லையும் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வராங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கட்டுமான தொழில் அவங்க இல்லாமல் இல்லை. எல்லா தோட்டங்களும் எல்லா ஹோட்டலில் வந்துட்டாங்க. மதுரை கோனார் மெஸ்ஸுக்கு, சிம்மக்கல் கோனார் மெஸ்ஸுக்கு அவங்க வந்துட்டாங்க. சென்னை முழுக்க எல்லா கடையிலும் அவங்க தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில் ஏலத்தோட்டத்துலேருந்து காப்பி தோட்டம் வரை அத்தனை அவங்க வேறுறாங்க. நீங்கள் கர்நாடகாவில் எல்லா வே ஹோட்டலில் எல்லா இண்டஸ்ட்ரியிலும் அவங்க தான் இருக்கிறாங்க. இன்னும் வட மாநில தொழிலாளர்கள் இல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இயங்காது. அவங்க எல்லாம் ஹிந்தி தானே படித்தாங்க. ஹிந்தி படித்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இங்கே வரான். அப்போ அவனுக்கு நீ வேலை கொடுத்துருக்க வேண்டியதானே? ஹிந்தி படித்தா எங்களுக்கு வந்து வளர்ச்சி முன்னேற்றம் அப்படின்னா கொடுக்க வேண்டியதானே? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் வந்து இங்கேருந்து அங்கே வேலை தேடி ஓடுறாங்களா சொல்லுங்கள்? அப்போ ஹிந்தி முன்னேற்றம்னா உங்கள் மாநிலம் ஏன் முன்னேறல? எதுக்கு எங்கள் பணத்தை என்ன எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? சவுத்தோட பணத்தை எடுத்து நீ எதுக்கு இன்னும் போட்டுக்கிட்டு இருக்க சொல்லணும்ல. அப்போ இந்தியாவில் முன்னேற்றம் அப்படின்றது இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அவர்களுக்கு வேறு நோக்கம் இருக்குது, மொழி வழி மாநிலத்தை ஒழிப்பது. அதே போல் ஒரே மொழியை கொண்டு வந்தால் முதலாளிகளுக்கு எளிது. கல்வி வந்து பொதுவில் வந்து அப்படி பண்ணால் அங்கேருந்து இங்கே வந்து யூனிவர்சிட்டி தொடங்குறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க வந்து பண்ண முடியும். சினிமா எடுக்கிற கூட இந்தி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரே படம் எடுத்தால் போதும், இந்தியா முழுவதும் வந்து ஓடும் அப்படின்றதான். இப்போ இது அடிப்படையில் வந்து இந்தி வந்து ஒரு தேசிய மொழி கிடையாது, சரிங்களா? இது இந்தி தவிர்த்து மீதி மொழி பேசுகிறவங்களும் இந்தியாவில் அதிகம், சரிங்களா? அப்படி இருக்கிற போது ஒரு இங்கே வந்து அலுவலக மொழி நிறைய மொழி இருக்குது. எல்லா மொழியும் எல்லா ஸ்டேட்லேயும் படிக்க முடியுமா? இருபத்தி ரெண்டு மொழி இருக்குது. இருபத்தி ரெண்டு மொழி எல்லா மொழிக்கும் எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுப்பீங்களா?
அப்போ எது தேவையோ அதை வந்து அந்தந்த மாநிலமும் அந்த மக்களும் வந்து அதை தீர்மானிக்கட்டும். நீ கொண்டு வந்து திணி, ஏன் கட்டாயமாக திணிக்கிறேன்னு கேட்குறேன். இப்போ என்ன எங்களுக்கு பிரச்சனை? தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் என்ன பிரச்சனை, என்ன குறைன்னு சொல்லு. அது சொல்லிட்டா நம்ம வந்து பேசலாம். அதை பற்றி எதுவுமே பேசாமல் நீங்கள் ஏன் இது பண்ண மாட்டீங்க, நீங்கள் ஏன் இது பண்ண மாட்டீங்கன்னா இது ஒரு அபத்தமான அர்த்தமற்ற பேச்சு. அதை ஏற்க முடியாது. தமிழ்நாடு தெளிவாக வந்து இருக்குது. எங்கள் குழந்தைகள் மேல் நாங்கள் இனியும் சுமையை ஏற்ற மாட்டோம். தமிழும் ஆங்கிலமும் எங்களுக்கு வந்து போதும். வேறு மொழி இன்றைக்கி உலகத்தில் முன்னேறி வருது, ஜாப்பனீஸ் முன்னேறி வருது, ஜெர்மன் முன்னேறி வருதுன்னா அதையும் நாங்கள் படிப்போம். ஹிந்தி அதுபோல் வந்து உலக அரங்கில் வந்து வருது. ஹிந்தி தெரிஞ்சால் நம்ம பல இடங்களில் போய் வந்து நிறைய நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு அந்த நேரம் அதை வந்து படிச்சுக்கிடுவோம். எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது.
இப்போ நீங்கள் எந்த கருத்து சொல்லியிருந்தாலும் கெட் அவுட் மோடின்ற ஒரு கருத்து வந்து உலக அளவில் வந்து ட்ரெண்ட் ஆகியிருக்கு. இது வந்து நம்ம பிரதமருக்கே வந்து ஒரு அவமதிப்பாக தான் நம்ம பார்க்க முடியும்.
அதாவது annamalai பண்ணிவிட்ட வேலை தான் அது. அண்ணாமலைக்கு மோடிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. அவர் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி கெட் அவுட் மோடின்னு சொல்லு சொல்லிப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் தான் வம்புழுக்கிறார். வம்புழுக்க போய் அதை இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகி கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேருக்கு மேலே அது வேர்ல்டு நம்பர் ஒன்னாக அது வந்து போய்கிட்டு இருக்குது. பதிலுக்கு இவங்க பண்ணது ஒன்றும் செய்ய முடியலை. ஒரு இந்தியா முழுவதும் உள்ள கட்சி பண்ணாலும் ஒன்றுமே அவனால் செய்ய முடியலைன்றதை யதார்த்தம். அப்போ மோடி மீது எந்த அளவுக்கு மக்களுக்கு வெறுப்பு இருக்குது, திமுக மட்டும் செய்ய முடியாது, மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் செய்கிறாங்க. இப்போ நீ ஒரு அரசியல் பேசுகிற போது நாகரிகமாக பேசணும். udhayanidhi அவர்களை வந்து அவனை இவனை அப்படியெல்லாம் வந்து annamalai பேசுனா இதனால தான் மக்கள் வந்து கோபமாயிட்டாங்க. அப்போ உண்மையான பிரச்சனை எங்கள் மேலே ஏன் திணிக்கிறன்றது, ஏன் கல்வி நிதி தரமாட்டேன்றது, மாநில உரிமையை பறிக்காதன்றது. இப்போ இந்த பிரச்சனையை திசை திருப்பதுக்கு தான் annamalai வந்து இப்படி இழுத்து அந்த பிரச்சனையை கொண்டு போகிறாரு. அதுவே இன்றைக்கி நெகட்டிவாகவும் அவங்களுக்கு வந்து போயிருச்சுது. இந்த ட்ரெண்டிங் மூலமாக மோடியின் மீது மிகப்பெரிய வெறுப்பு மக்களிடம் இருக்கிறது அப்படின்றது மீண்டும் உறுதியாக இருக்கிறது. அவர் சீக்கிரம் வெளியே போகிறது அவருக்கு நல்லது. அவங்க கட்சிக்காரங்களா அதான் விரும்புகிறாங்கன்றதை பார்த்தா தெரியுது.
நன்றி சார்.
நன்றி.